கொழும்பு அரசியலில் மிக பரபரப்பாக பேசப்படும் விடயங்களில் ஒன்று ரணில் விக்கிரமசிங்க கைது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் ரணில் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவர் நோய் நிலைமை காரணமாக தேசிய வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என்று அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதே நேரத்தில் ரணில் விக்கிரமசிங்கவுக்காக சட்டமா அதிபருக்காக துபாயிலிருந்து கொலை அச்சுறுத்தல் கூட விடுக்கப்பட்டிருக்கின்றது. துபாயில் மறைந்திருக்கும் திட்டமிட்ட குற்றவாளிகள் குழுவினர் சட்டமா அதிபர் திலீப் பீரிஸின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்க திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இதையடுத்து அவருக்கான பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொலை சதி தொடர்பாக பொலிஸ் மா அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த விசேட பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ரணிலின் வழக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீசியடித்த பொருளால் போலீஸ் உத்தியோகத்தர் காயம். கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வழக்கு தொடர்பான விசாரணைகள் நடைபெற்ற போது எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் ஒருவரினால் வீசப்பட்ட பொருள் ஒன்று போலீஸ் உத்தியோகத்தர் மீது பட்டதில் அவர் காயமுற்றுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் வெளியே ஆதரவாளர்கள் கூடி சமயத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுரகுமார திசநாயக்கா ஹோஹோம் தொடங்கிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் கூட்டு போராட்டத்தில் சஜித் பிரேமதாச அறிவிப்பு. கொழும்பு நீதிமன்ற வளாகத்தின் அருகில் கியூ வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனுர கோஹோம் என்று தொடங்கிவிட்டனர். இதேவேளை நீதிமன்றத்துக்கு வருகை தந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரணிகா பிரேமச்சந்திர, ஆசுமார சிங்க ஆகியோர் போலீஸ் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் நீதிமன்ற வழக்கு விசாரணை அறையில் பிரசன்னமாக இருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்கிரமசிங்கவுக்கு பிணை வழங்குவதற்காக சட்டம் அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அறிய முடிகின்றது. பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு கொழும்பு நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபர் ரணில் விக்கிரமசிங்கவை பிரதிநிதித்துவப்படுத்தி வழக்கறிஞரான திலக் மாரப்பன, பிரேமச்சந்திர உட்பட்ட வழக்கறிஞர்கள் குழு ஆஜராகியது. இருப்பினும் ரணில் விக்கிரமசிங்கவுக்கு யாமீன் வழங்குவதற்கு சட்டம் அதிபர் திணைக்களம் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டனர். அழைப்பாணையின் சட்டபூர்வத்தன்மை இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் கூடுதல் சொலிசிட்டர் அறிவித்திருந்தார். இதே நேரத்தில் ரணில் இன்றி வழக்கு ஆரம்பம் 300 சட்டத்தரணிகள் களத்தில் இறங்கியதாகவும் அறிய முடிந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மீதான நீதிமன்ற விசாரணை கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ரணில் விக்கிரமசிங்கவுக்கு ஆதரவாக கொழும்பு நீதிமன்ற பிரதேசத்துக்கு அருகில் வந்துள்ள மக்களும் அரசியல்வாதிகளும் கலகமெடுக்கும் போலீசாரும் நீர்த்தாகரை வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதே நேரத்தில் ரணில் விக்கிரமசிங்க குறித்து மகாநாயக்க தேரர்களுக்கு விளக்கமளிக்கவும் பட்டிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி இன்று காலை அஸ்கிரிய மகாவிகாரைக்கு விஜயம் செய்து அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் ஸ்ரீ ஞான தேரரை சந்தித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலர் ஆகியோர் சென்றனர். இந்த சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் தற்போதைய நிலைமை குறித்தும் நாட்டில் நிலவும் அரசியல் பொருளாதார நிலைமைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் டில்வின் சில்வா கூட ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். ரணிலுக்கு ஆதரவாக ஒன்று கூடியிருப்பவர்களில் 90 வீதமான பேருக்கு வழக்குகள் உள்ளன என்றும் இவர்கள் தங்களை காப்பாற்றுவதற்காக ஒன்று கூடி வருவதாக தான் நினைப்பதாக டில்வின் சில்வா கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அனைத்து குற்றவாளிகளையும் ஒரே குவியலில் வருவதாகவும் கருத்து பதிவிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ரணில் விக்கிரமசிங்கவுக்கு பிணை வழங்க உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு பிணை வழங்கி உத்தரவிடப்பட்டிருப்பதுடன் கொழும்பு கோட்டை நீதிமன்றம் இந்த உத்தரவை சற்று முன்னர் பிறப்பித்துள்ளனர். சீரற்ற உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கு விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி முன்னிலையாகியிருந்தார். இதற்கடுத்த வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிக்கு பிணை வழங்க உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டதாக தெரிவித்து போராட்டக்காரர்கள் ஆர்ப்பரித்த நிலையில் இந்த அமைதியின்மை ஏற்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதி தடையை மீறி முன் செல்ல முற்பட்ட வேளை போலீசார் அதனை தடுப்பதற்கு கடும் பிரயத்தனம் மேற்கொண்டனர்.